மணிகண்டனே ஸ்ரீ பாகிமா கலிநாதனே ஸ்ரீ
பாயிமா ஐயப்பா. நீலனை கொன்று விடுகின்றார்.
நீலன் மாண்டு விடுகின்றான்.
நீலன் உயிரானது பக்கத்தில் நின்ற வேப்பமரத்திலே ஆவியாக உறைகின்றது.
அப்படி
இப்படி ஆவியாக உறைந்திருக்க
ஆவியாக உரையே அப்படி
பழைய ஊரிலே எழுபது கரையாளர்மார்கள் ஒன்று சேர்ந்தார்கள்.
எப்ப சுப்பிரமணி, எப்ப ஜெயபாண்டி, எப்ப மகாலிங்கம், ராமலிங்கம் வாங்கய்யா.
என்ன என்னப்பா எல்லா லிங்கமும் வந்தாச்சு. எதுக்கு?
அதாவது கோவில் கட்டமா இருக்கு.
ஆ இருக்கு
இந்த கோவில் கட்டணும், ஒரு பூஜை பண்ணணும்.
பண்ணணும்.
கோவில் கட்டுறதுக்கே வேணும் மரமா?
மரம் வேணும். ஆமா, காட்டுக்கு தான் போகணும்.
மரத்துக்கு என்ன பண்றது? அப்ப பக்கத்து கடந்த காடு முக்காடு, அவன் மரம் வெட்ட போறாமா?
முக்காடு இருக்குது. ஆமா, சரினை போகலாம்.
நாம எத்தனை பேரு?
நாம எழுபது பேர் இருக்கிறோம்.
எழுபது பேரு.
ஆமா, வெட்டர்வாள் கோடாரி வாழ்வடை எல்லாம் வேணும்.
என் மரம் வெட்டணும் என்ன வேணும்? வேணுமில்லை.
ஆமா.
அப்ப எடுத்துக்கிட்டு புறப்படுப்பா.
உம் வேண்டிய ஆயுதமெல்லாம் எடுத்தார்கள்.
அப்படி இந்த ஊர் சேர்ந்து மரம் வெட்ட வேண்டும் என்று காட்டுக்குள்ள வந்தாங்க.
முக்காட்டிலே வந்தார்கள்.
அப்படி
ஓங்கி வளர்ந்த காடு.
டேய் தம்பி, என்ன பெரிய காடு, பெரிய காடுல நாம எத்தனை பேர் வந்திருக்கோம்?
ஆமா.
எழுபது பேரு.
ஆ சரி.
பத்து பேர் அந்த பக்கம் வாங்க, பத்து பேர் அந்த பக்கம் வாங்க, இப்ப நாலு பேர் அந்த பக்கம் வாங்க.
ஆ
சரி, நாம போ.
நம்ம அங்க போனா நல்ல மரத்தை கட்டுப்படியா?
ஆ
ஆமா, இது என்ன மரம்?
உம்
ஏய், அரச மரமா?
இது வந்து அரச மரம். ஆமா, அது பனை மரம்.
எப்ப அது என்ன மரம்பா? ஆமா, அரச மரத்துக்கு மூட்டை காணல, பணம் மட்டும் தான் நிக்கி.
அன்னை, அது மூடுன்னு சொன்னா சில குருவி அந்த பழத்தை தின்னுட்டு அந்த விதையை கொண்டு போடும் பார்த்தீங்களா?
ஏய், ஆமா ஆமா ஆமா,
அது அந்த மட்டைக்குள்ள இருந்து குருத்து அப்படியே வளர்ந்து வருதுன்னே.
அப்படி வருதா?
ஆமா, ஆகாதே.
அப்ப இந்த மரம் ஒண்ணும் ஆகாது. அது என்ன மரம்?
தென்னை மரம்,
தென்னை மரம் வேண்டாம். அது என்ன மரம்?
புன்னை மரம்,
அது தேவையில்லப்பா. அது என்ன மரம்?
அது புன்னை மரம்.
புன்னை மரம் வேண்டாம். அது என்ன மரம்ப்பா?
அண்ணே,
யோ, வேப்ப மரத்து மாதிரியா? என்ன பெரிய வேப்ப மரம் தம்பி?
ஆமா.
இந்த வேப்ப மரத்தை வெட்டி வச்சுனாக்கி
ஆ
ஆ
கோபுரம் கட்டி இலங்கை முறை கட்டுறாயா?
எல்லா வேலையும் மொத்தமா முடியும்.
ஒரே மரத்துல ரெண்டு வேலை வெட்டுவா?
ஆமா, சரிண்ணே.
இந்த மரத்தை வெட்டியா
வேப்ப மரத்தை வேறொருமை வெட்டி சென்றார்கள் பழகி ஒரு கரையாளன்மார்கள்.
வெட்டி கொண்டு வந்து
ஆமா, கோவிலும் கட்டி இலங்கப்புரையும் கட்டுகின்றார்கள்.
ஆமா ஆமா ஆமா, இந்த விஷயம் யாருக்கும் தெரியாது.
யாருக்கும் தெரியாதண்ணே.
ஆமா, ஏன்னா இந்த மரம் எப்படிப்பட்ட மரம்?
காட்டுக்குள்ள வந்தாங்க, ஏதோ ஒரு மரம் நிற்குதுன்னு வெட்டிட்டு போனாங்க, அவ்வளவுதான்.
அப்படி இப்ப நாமளும் ஊர் ஊரா போறோம்,
ஆ
ஆமா, உம்
காட்டுக்குள்ள போறோம், மரம் நிக்கு, என்ன மரம் யாரு கண்டா தெரியாதுல்ல?
தெரியாது.
அந்த வேப்ப மரத்தை வெட்டி கோபுரம் கட்டி இலங்கை புறம் கட்டி வச்சுட்டாங்க.
ஆ
இலங்கப்புரை கட்டி முடித்தார்கள்.
அப்படி
ஆனால் தாயாகி இசக்கியம்மையானவள் அண்ணனுக்கு சோறு கறி சோறு கறி
என்னம்மா செய்கின்றாய்?
சோறு கறி
அழகு பறவை சமைத்தே தான் சமைத்தே.
தான் சமைத்து
அண்ணனுக்கு சோறு
சோறு கறி
சோறுகளை தான் சமைத்து
அழகு போறதான்
தான் சமைத்தேன்.
ஆவியர் பட்சி விழுவதை போல் விழுவதை போல் அவனத்தில் தோன்றுவாழாம்
தோன்றுவாளா
அவனத்தில் தோன்றுவாழாம்
தோன்றுவாளா
அந்நேரம் வனத்தில்
அவ்வனத்தில்
அவ
வனத்திலே
அங்கிருந்த பிசாசெல்லாம் பிசாசு
பிசாசெல்லாம் அவ்வனத்தில்
அந்நேரம்
அவ்வனத்திலே
அவ்வனத்தில் பிசாசெல்லாம்
ஆண்டிருந்த
பிசாசெல்லாம்
முன்னே சென்று அடிவணங்கி அடிவணங்கி மோகனப்பள் இசக்கியிடம் இசைக்கு மோகனப்பள் இசக்கியிடம் இசைக்கு
இசை கீடம் இசை கீடம்.
தாயாகி இசக்கியம்மையானவள் அண்ணனை பார்க்க வர வேண்டும் என்று பலகார வர்க்கங்கள் சேகரித்தார்.
அம்மை அந்த இசைக்கும கோவில்ல பலகாரம் சுடுவாங்க. சுட்டாச்சா
சுட்டாச்சு.
இல்ல ராத்திரி என் பலகாரம் சுடணும்னாக்கி என்னெல்லாம் தேவைப்படும்?
ஆ ஆமா.
முதல்ல பச்சரிசி வேணும், துவர வைக்கணும், துவர வைக்கணும், இடிச்சு மாவாக்கணும், உரல்ல போட்டு இடிக்கணும்.
பச்சரிசி வாங்கி கோர வச்சு தெவர வச்சு எங்க போட்டு இடிக்கிறது? ஏமா உரல் எங்க இருக்கு, உலக்கு எங்க இருக்கு?
எல்லார் வீட்டு பவுண்டேஷன்லயும் இருக்கும்.
இல்ல மில்லு கொண்டு போட்டா மில்லு மில்லுக்கு உரல்ல அவ இடிச்சு கருப்பு கட்டி
ஆ உரல்ல தான் இடிக்கணும். அப்புறம் கருப்பு கட்டி வேணும், பாய் காய்ச்சி மாவுல ஊற்றி வரிசி வச்சுக்கணும்.
வச்சுக்கிட்டு அடுப்பை கூட்டி சட்டியை வச்சு எண்ணெய் ஊத்தி பற்ற வச்சு.
அப்புறம் ஒரு அடுப்பு கூட்டணும், அதில் சீஞ்சட்டி தூக்கி வைக்கணும், எண்ணெய் ஊற்றணும், அடுப்பில் விறக பற்ற வைக்கணும். எண்ணெய் கொதிச்சு வரக்கூடிய நேரம் மாவை கோரி ஊற்றி எடுத்தோன்னா பலகாரம் ரெடி.
ஆமா, நம்ம எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு. இசைக்கும் எவ்வளவு கஷ்டப்படல. அந்த ஆண்டவரை வேண்டுகின்றாய்.
ஆமா. ஆய்
பலகாரம் தானாக வந்தது. ஒரு நாலு
ஆமா, வண்ணனார் பெட்டிலே பலகார வர்க்கங்கள் சேகரித்தாள்.
இசைக்கின்ற காட்டுக்குள்ளே வந்து தோன்றுகின்றாய்.
ஆலை வச்சு விழுவது போல் அவனத்திலே தோன்றுகின்றார். அண்ணா அண்ணா நீலராஜா,
அண்ணா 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 கூப்பிட்டாலே அந்த காட்டுக்குள்ளே துஷ்ட தேவதைகள் ஒன்றாக கூடுகின்றார்கள். அம்மா, நீங்கள் யாரை அம்மா தேடுகின்றீர்கள்?
யார் நீங்கள்? என் அண்ணன் நீலராஜனை தேடி வந்தேன்.
நீலனா ரொம்ப வளர்த்தியா வண்ணமா
ஆமாம் ஆமா, நல்ல வாட்ட சட்டமா இருப்பார் எங்க அண்ணை.
அந்த மீச வச்சுக்கிட்டு அவரா?
ஆமா, உம்
அவரை ஐயனார் கொன்று விட்டார் அம்மா.
என் அண்ணனை கொன்று விட்டார்களா?
அண்ணன் உரிந்த வேப்பமரத்தை பழகு ஒருவர்கள் வெட்டி எடுத்து சென்று விட்டார்கள்.
போன ஜென்மத்தில் தான் அண்ணனையும் என்னையும் உயிரோடு வாழ விடவில்லை. இந்த ஜென்மத்திலே அண்ணனை கொண்டது மட்டுமில்லாமல் உறைந்த வேப்பமரத்தை வெட்டி சென்றார்களே பழைய உறவர்கள்.
அம்மை அப்படி
நான் நீலியாக இருப்பேனேயானால் பழைய உறவுகளை இருக்கின்றேன், இசக்கியாக இருப்பேனேயானால் பழைய உறவை பகண்டறி விட வைக்கின்றேன்.
என்று தாய் தாய்
நெஞ்சு தட்டி சபதமிட்டாள், நெஞ்சு தட்டி சபதமிட்டாள் நேரலையா இசக்கி அம்மை.
அவன் தட்டி
அம்மை
சபதமிட்டாய்
அவன் தட்டி அந்த நேரில் வைத்தாள்.
அமர வைத்தாள் இசக்கியம்மை.
உண்டாளே மரத்தடி, உண்டாளே மரத்தடி ஏழையா இசக்கி
அம்மை
அமிழ்ந்த கொண்டை முடியாமல், அமிழ்ந்த கொண்டை முடியாமல் அமிழ்ந்தது தான் எழுதாள்.
அமல் அமல் தாழ் முடியாமல்
அமிழ்ந்த கொண்டை அமிழ்ந்த கொண்டை
முடியாமல்
அவர்கள்
தானழுதா
அழுதழுது இசக்கியம்மை, அழுதழுது இசக்கியம்மை ஆயிழையாள் தான் இருந்தாள்.
தாழ் போடு
தாயாகி இசக்கியம்மையானவள் தலைவிரிகோலமாகவே முக்காட்டிலே பிறந்து அழுது கொண்டிருக்கின்றார்.
அப்படி அவன் காட்டுக்குள்ளே வந்தால் இசக்கியம்மை அன்னை தேடி காட்டுக்குள்ளே இருக்கின்றாள்.
ஆமாம்,
ஆமா.
இசக்கியம்மை இங்கு இப்படி இருக்கு.
போன ஜென்மத்திலே கல்லெடுத்து போட்டுக் கொண்டானே கொலைகாரப்பாவி வேதியன்.
ஏய், அவன் இங்கே பிறந்து எப்படி வாழ்ந்து வருகின்றான்?
விண்ணுலகம் அதை செய்த வேதியனே பிரம்மா.
விண்ணுலகம் அது சேர்ந்த வேதியனே பிரம்மா.
கீழ ஒரு காவேரி பூம்பட்டினத்தில் மண்ணுலகில் ஒரு நீர் வலிய விளைவினையால்
மண்ணுலகில் ஒரு
வலிய வினை வினையாய்
வலியதரமானாக மலவிதர வயிற்றில் எண்ணமுடனே கற்பமுருவாய் வளர்ந்து
அங்கே தின்னமுடனே
நம்முடனே கற்பம் ஒருவாய் வளர்ந்து
சிவனருளால் பத்து மாதம் சுமந்தாள்.
அப்படி
பண்ணனைய மனையாக்கி இருள் சுமந்தாய்.
அந்த பண்ணனைய மனையாக இருந்து
மன்னனைய மனையாக இறைந்து வந்தாய்.
பருவினுடல் நோந்தி
ஏது
பெற்று எடுத்தாள்.
அவள் பரிவனுடனை நோக்கி அவள் பெற்று எடுப்பாள்.
ஆள்.